பிள்ளையா இருக்கிறீங்க, ரொம்ப பச்சை பிள்ளையா இருக்கிறீங்க.
உண்மையில
இனிமேலும் பிரச்சனை வருமா உங்களுக்கு? சரி சரி, வரட்டும் வரட்டும்.
உண்மை உண்மை இல்ல. அனைவருக்கும் வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன். பாரதி கண்ட வள்ளுவர் என்ற தலைப்பில் கவிதை வாசிக்கிறேன். பாரதத்தின் சாரதியாய் பாரதி தான் வந்தார். ரதத்தின் சாரதியாய் பாரதி தான் வந்தார். பைந்தமிழில் பல கவிதை பாங்குடனே பதித்தார். வள்ளுவரை உள்ளத்திலே ஒன்றித்தான் வைத்தார். வள்ளுவரின் வாசகத்தை வாகாக வடித்தார். யாமறிந்த புலவர்களில் வள்ளுவரையும் சொன்னார். தாமறிந்த குரலோடு தம் கருத்தை தந்தார். அக்கறையாய் பெண்களின் மேம்பாட்டை உணர்ந்து சக்கரவர்த்தினி இதழில் குரல் போல படைத்தார். பாரதி படைத்த குரல். பெண்மை அறிவு உயர வீடு உயரும், பெண்ணேதான் ஒன்மையுற ஓங்கும் உலகு. எஞ்ஞான்றும் போற்றும்படி என்றென்றும் தானே பஞ்சாபி மாதுவெனும் கட்டுரையில் நன்கு அருமையான கருத்தோடு கல்வியைத்தான் நன்று திருக்குறளின் பற்றாலே குறள் வடிவில் தந்தார். வள்ளுவனை உலகினுக்கே தந்திட்ட நாடு தெள்ளு தமிழ் சொல்லாலே புகழ்ந்திடுவார் பாரு. சீரோடு சிறப்பாக திருக்குறளை பற்றி பாரதிதான் தமிழ்ச்சாதி பாடலில்தாம் சொல்வார். சிலப்பதிகார செய்யுளை கருதியும் திருக்குறள் உறுதியும் தெளிவும் பொருளின் ஆழமும் விரிவும் அழகும். குறளின் குரலாக குரல் கொடுத்து ஒலித்தார் பாரதி. குறளின் குரலாக குரல் கொடுத்து ஒலித்தார். குறளைத்தாம் பொருத்தித்தான் தம் படைப்பில் வைத்தார். குறளைத்தாம் பொருத்தித்தான் தம் படைப்பில் வைத்தார். உற்று நோக்கி பாரதியை பார்த்தாலே விளங்கும், உள்ளேதான் வள்ளுவர் தான் இருப்பதுதான் புரியும். உற்று நோக்கி பாரதியை பார்த்தாலே விளங்கும், உள்ளேதான் வள்ளுவர் தான் இருப்பதுதான் புரியும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மியூட் எடுத்து பேசுங்க ஐயா.
கே கற்பகம் அவர்கள் பின்னூட்டம் வழங்குவார்கள்.
வரேன்.
நன்றி அப்பா. ஜலநாதன் ஐயாவின் பாடல்கள் எப்போதும் ஜதியோடு தன் தனன தன் தனன தன் தனன தன்னா. அவருக்கு நான் சொல்லும் போது வண்ணத்தமிழ் பெண்ணொருத்தி எண்ணருகில் வந்தாள் என்ற பழைய திரைப்பட பாடலை சொல்லுவேன். எப்போதும் அது ஜதி குன்றாமல் பாடக்கூடிய நம்முடைய உறுப்பினர், நம்முடைய நிகழ்வுகளுக்கெல்லாம் தோள் கொடுப்பவர். மிகச் சிறப்பாக இருந்தது ஐயா. பாரதி கண்ட குரலை தங்கள் குரலில் கேட்டது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்பாக இருந்தது.
நன்றி, நன்றி அம்மா.